ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சலித்து கொண்டிரு என்று ஆலோசனை கூறுகிறேன் கீழ் ஆனால் நீயோ என் அன்பு குழந்தையே நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான மகிழ்ச்சியை போகிறேன் உன் வழிகள் அனைத்தும் சரியாகிவிடும் கவலையை விடு எல்லாம் சரியான தருணத்தில் கிடைக்கும் உள்ளத்தில் மட்டுமா எனக்கு இடம் கொடுத்திருக்கிறாய் உன் இல்லத்திலும் தான் இடம் கொடுத்திருக்கிறாய் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்க உன் கவலையில் இருந்த இடம் தெரியாமல் மறைத்துவிடும் எல்லாம் சரியாகிவிடும் நீ இழந்ததை எல்லாம் திரும்பப் பெறப் போகிறாய் ஏமாற்றங்கள் இது வரை உனக்கு தொன்பத்தை தந்திருக்கிறது ஆனால் இனி நீ பெறப்போவது அனைத்தும் சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தரப்போகிறது கிடைத்தது வாழ்க்கை ஆகாயம் போல் பறந்து விரிந்த வாழ்க்கைதான் அதனாலோ என்னமோ எண்ண முடியாத நட்சத்திரம் போல உன் பிரச்சனைகள் ஆங்காங்கே இருக்கின்றது சூரியனை போல உன் பிரச்சனைகள் உன்னை சுட்டெரிக்கிறது இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நடுவில் நிலாவை போல நான் உன்னை ஜொலிக்க வைக்கிறேன் என் வார்த்தைகளை நம்பு நான் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி தருவேன் இங்கும் அங்குமாக உன் மனம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து நான் உன்னை ஒருங்கிணைப்படுத்த உள்ளேன் எது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வைதான் நான் பரிசாக அளிப்பேன் வாழ்க்கையில் போராட்டத்தில் அதிகமான பங்கு இருக்கிறது நான் விரும்பியது கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் நீங்கி காத்திருக்கிறாய் நீ கோபப்படும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்கப் போவதில்லை வருந்தாதி உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும் அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன் எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகிறாய் உன்னை கண்டு உன் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தடை செய்த அனைத்து காரியங்களையும் நான் சுக்கு நூறாக்கி இனி நீ உன் வாழ்வில் எந்த தடையும் இருக்காது நீ உன் பாதையில் உல்லாசமாய் பயணம் செய்ய இருக்கிறாய் யாருக்கு பாடுபட்டும் உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய் உன் கரங்கள் ஓங்கும் நேரம் வந்துவிட்டது நீ எதிர்பார்த்த ஒன்றை பெறப்போகிறாய் நீ எதிர்பார்த்த நிகழ்வு இதுநாள் வரை தடைபட்டிருக்கலாம் இப்போது நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்த்ததற்கு மேலான விஷயங்களும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது ஒரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை போதும் இறுதி வரை நான் உன்னோடு உனக்கு துணையாக வருவேன் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் வாழும் தான் இது உன் அம்மா நான் இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி